DMK ஆட்சி வந்த கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் 4500 கோடிக்கு மணல் கொள்ளை நடைபெற்றுள்ளதாகவும், குறிப்பாக அரசு நடத்த வேண்டிய மணல் குவாரிகளை மணல் மாஃபியாக்களான திண்டுக்கல் ரத்தினம், ராமச்சந்திரன், கரிகாலன் ஆகிய 3 பேர் நடத்தி வருவதாக Savukku Shankar குற்றம் சாட்டிய நிலையில் தற்போது அவர்களுடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அசையும் சொத்து ரூபாய் 130 கோடியும் மேலும் ரூபாய் 128 கோடி மதிப்பிலான மணல் இயந்திரங்களை கைப்பற்றியும் திண்டுக்கல் ரத்தினம், ராமச்சந்திரன், கரிகாலன் உள்பட 35 பேருக்கு சொந்தமான வங்கி கணக்குகளில் ரூபாய் 2.25 கோடி சொத்துக்களை சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டப்படி அமலாக்கத்துறை முடக்கியதற்கு பல தரப்பினர்களும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக அண்மையில் அரசு மணல் குவாரிகளில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையில் அமைச்சர் duraimurugan வசமாக சிக்கியுள்ளதாகவும், செந்தில் பாலாஜி, பொன்முடி என அடுத்தடுத்து DMK அமைச்சர்கள் சிறை சென்றுள்ள நிலையில் இதன் தொடர்ச்சியாக அமைச்சர் duraimurugan சிறை செல்வார் என கருத்து பதிவிட்டு வருகின்றனர். மேலும் அரசு மருத்துவரிடம் ரூபாய் 20 லட்சம் லஞ்சம் வாங்கியதாக அமலாக்கத்துறை அதிகாரி ஒருவரை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்த நிலையில் தற்போது மணல் குவாரிகளில் நடைபெற்ற ஐடி சோதனையில் அமைச்சர் duraimurugan வசமாக சிக்கிய பிறகும் அமலாக்கத்துறை அதிகாரிகளை பகைத்துக் கொண்டால் அமைச்சர் துரைமுருகனுக்கு தான் ஆபத்து என Savukku Shankar கூறி வந்ததை தொடர்ந்து தற்போது மணல் மாஃபியாக்களின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளதாகவும் இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என அரசியல் ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.